Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை சங்கீதம் எழுபத்தி ரெண்டாவது அதிகாரம் பன்னெண்டாவது வசனம் பதிமூணாவது வசனம் சொல்லுது பாருங்க. எங்களுடைய தலைப்பு பார்த்தீங்கன்னா சாலமோனை பற்றிய சங்கீதம். அல்லேலூயா. நான் கூப்பிடுகிற எளியவனையும் உதவியற்ற சிறுமையானவனையும் அவர் விடுவிப்பார். அல்லேலூயா. எப்ப விடுவிப்பார்? அவர் கூப்பிடும் பொழுது. யாரை யாரை கூப்பிடும் பொழுது? இயேசுவை நோக்கி கூப்பிடும் பொழுது. நீங்க எளிமையா இருக்கிறீங்களா? உதவியற்ற சூழ்நிலை இருக்கிறீங்களா? சிறுமையா இருக்கிறீங்களா? இயேசுவை நோக்கி கூப்பிடுங்க. உங்களுடைய எளிமையை மாற்றுகிறவர் கர்த்தர். உங்களுடைய சிறுமையை மாற்றுகிறவர் கர்த்தர். உங்களை விடுவிப்பவர் கர்த்தர். அல்லேலூயா. பலவீனனுக்கும் எளியவனுக்கும் அவர் இறங்கி எளியவர்களின் ஆத்துமாக்களை ரட்சிப்பார். அல்லேலூயா. பலவீனமா இருக்கிறீங்களா? இயேசுவை கூப்பிடுங்க. எளியவனுக்கும் அவர் இறங்கி, இயேசு இறங்கி பாருங்க, எளியவர்களின் ஆத்துமாக்களை ரட்சிப்பார். உன்னுடைய ஏழ்மையான அதை மாற்றுகிற தேவனாய் இருக்கிறார். கூப்பிடுகிற எளியவனையும் உதவியற்ற சிறுமை, உதவியற்ற சூழ்நிலையில இருக்கிற, உதவியற்ற நிலைமையில இருக்கிறீங்களா? இயேசுவை நோக்கி கூப்பிடுங்க. இயேசு உங்களுக்கு உதவி செய்வார். இயேசு செய்தார்னா சொல்லி காமிக்க மாட்டார். இயேசு செய்தார்னா அது நிரந்தர ஆசீர்வாதம். அல்லேலூயா. அப்ப இயேசுவை நோக்கி கூப்பிடுங்க, எல்லா ஏழ்மைகளை மாற்றுவார். அப்ப மாற்றி மாற்றமல்ல, அவர் இறங்கி எளியவர்களின் ஆத்துமாக்களை ரட்சிப்பார். உங்களை ரட்சித்து சபைக்குள்ளே கொண்டு வந்து உங்களை நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். தகப்பனே உம்மை துதிக்கிற சோத்திரம் கர்த்தாவே, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே உம்மை துதிக்கிற சோத்திரையா. நேற்றும் இன்று மாறாத எங்களுடைய நல்ல தகப்பனோட பரிசுத்த கரத்துல ஒரு விஷயம் எங்களை தாழ்த்தி உங்களுடைய பொறுப்பாகத்துல தருகிறோம். தேவன் பொறுப்பெடுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.